வாங்க இன்றைக்கி அலரி பூ மாலை கட்ட போகிறோம். அதுக்காக பூ எடுத்துக்கலாம். நூல் வந்து இந்த மெல்லிஸ் நூல் தான் எடுத்துருக்கிறேன். இதுலேயே கட்டி இது பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா லென்த்தாக சுற்றிப்போம். நார்மலாக பூ கட்டுற மாதிரி ஃபஸ்ட்டு கட்டிப்போம். டைட்டாக இழுத்துக்கலாம். பாருங்கள், நார்மல் கட்டிட்டோங்களா? இதை வந்து பேக் சைடில் அப்படியே திருப்பிப்போம். பாருங்கள், கிராஸ் கிராஸாக ஒன்று ஒன்றா வச்சு அப்படியே பேக் சைடில் சுற்றிக்கலாம். ஃப்ரண்ட்டு அப்படியே ஒன்று ஒன்றா அப்படியே ஃப்ரண்ட்டில் ஏற்றுறோம். பாருங்கள், மேலே வச்சுட்டோங்களா? அப்படியே சுற்றி பின்னாடி இப்படி எடுத்து இப்படி பின்னாடி எடுத்துட வேண்டியது தான். ஒன்று ஒன்றா அதே மாதிரி சுற்றி கிராஸ் கிராஸாக வச்சு கட்டிடுவோம். பாருங்கள், ஃபுல்லாக இப்படி ஒன்று ஒன்றா கட்டிடலாம். பாருங்கள், நல்லா திக்காக மாலை வந்து இந்த மாதிரி அலரி பூவில் கட்டலாம். மேலே வந்து அப்படி ஒரு ஒரு கிராஸில் வச்சு கட்டினா போதும், கரெக்டாக நமக்கு டைட்டாக வந்துடும். பேக் சைடு போயிட்டு இது உள்ளே வந்து இழுத்து டைட் பண்ணிக்கணும். அவ்வளோதாங்க, ஈஸியாக மாலை ரெடி ஆகிடும். ஒரு ஒரு பூவாக கிராஸ் கிராஸாக வச்சுக்கலாம். இப்படி போயிட்டு பின்னாடி இப்படி வந்து ஃப்ரண்ட்டு பாருங்கள், நல்லா திக்காக மாலை நம்மளே ஈஸியாக வீட்டில் ரெடி பண்ணிடலாம். பாருங்கள், சூப்பராக நல்லா தடியாக அலரிப்பூ மாலை ரெடி ஆகிட்டு இந்த மாதிரி கட்டலாம். ஈஸியாகவும் இருக்கும். அலரி பூவில் வந்து ஏற்கனவே மாலை மாதிரி கட்டணும். இப்போ பாருங்கள், நார்மலாக கையில் வந்து பூ கட்டுறது நார்மலாக இந்த மாதிரி கட்டிக்கலாம். கிட்ட கிட்ட கட்டினா ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இந்த மாதிரி லைனாக பாருங்கள், ஃபுல்லாக எல்லாம் கட்டி முடிச்சாச்சு. நல்லா கிட்ட அந்த காம்பு கிட்ட இப்படி வச்சோம்னா அது கழண்டி வந்துடும். அதனால் மேலே கொஞ்சம் தூக்கி இந்த அளவுக்கு வச்சா தான் கரெக்டாக இருக்கும். பாருங்கள்.